என்ன பிரபா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
அப்புறம் புதிய படங்கள் எல்லாமே போன வாரம் வெளியாகிருக்கு.
ஆமா.
அதில் குறிப்பான இரண்டு படங்கள் டிமாண்டி காலனி, தங்கலான். இதில் தங்கலான் பார்த்தீங்களா?
தங்கலான் மொத நாளே வந்து காலைல ஒன்பது மணிக்கு பார்த்துருந்தாச்சு.
அவ்வளோ ஆர்வம் படம் பார்க்கணும்னு.
ஃபர்ஸ்ட் அவ்வளோ ஆர்வம். ஏன்னா அவ்வளோ கேஜிஎஃப் மாதிரி இருக்கும்.
ம் ம் ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆஸ்கர்லாம் நாங்கள் வந்து நாமினேட் பண்ண போகிறோம்லாம் சொல்லி போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஒரு பெரிய ஹைப் ஏத்துனாங்கல்ல. ஆமா, ஆமா.
ம்
அப்போங்கும்போது விக்ரமோட நடிப்பு, ரஞ்சித்தோட இயக்கம், ஆஹ் பறையர்களோட வரலாறு, இதுல எல்லாமே கலந்துருக்கறனால நம்ம வந்து எப்படி எடுத்திருக்காங்க, அந்த வரலாறு எப்படி எடுத்திருக்காங்க, ஒரு ஒரு ஹைப் இருக்கும்ல.
இல்லை, இது நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் தோணுது.
ஆ.
இப்போ கேஜிஎஃப் அது இன்னொருத்தனுடைய வரலாறு, அதையே நீ இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிற.
ஆமா. ஆ. ஆமா.
என் மண்ணை சார்ந்த என் மக்களினுடைய வரலாறை நான் இன்னும் எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கணும்.
ஆமா.
அப்போ நம்ம எதிர்பார்த்துருக்கோம்ல.
அப்போ ஒரு ஆர்வத்துல போய் பார்ப்போம்ல, கேஜிஎஃப் எந்த அளவுக்கு அது வந்து ஒரு புனைவு, நிறைய புனைவுகள் இருக்கு.
ம்
ஆனா இது உண்மை கதை.
ம்
தங்கலான் வந்து உண்மை கதை. அப்ப அதோட எப்படி எடுத்திருப்பாங்க, விக்ரமோட நடிப்பு ட்ரெய்லர்லாம் பார்த்தா பயங்கரமா இருந்துச்சுல்ல.
நட போங்க, நானும் ட்ரைலரை பார்த்தாங்க நம்பி ஏமாந்து போனேன். கடைசியில் உள்ளே போனோன்னு தான் தெரியுது, பரதேசியில் பாதியையும் ஆயிரத்தில் ஒருவனில் பாதியையும் எடுத்து மேலாப்புல அப்படியே கொஞ்சம் மாட்டுக்கறியையும் புத்தரையும் கொஞ்சம் தூவி விட்டு அப்படியே சுட சுட எடுத்து வச்சிருக்காப்புல.
ஆ. ம். இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சீங்களேன், இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஆதிக்க சாதி, சாதிய வன்மத்துல பேசுறீங்க.
இல்லை, உண்மை அதுதான். அது இல்லை இல்லை இப்போ நீங்கள் இதை பேசுறீங்கல்ல, இப்போ பாருங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழ் சினிமாவில் படம் எடுக்கணும்னா ஒரு லாபி இருக்கு.
ம்.
தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் படம் எடுக்கணும்னா அங்கே ஒரு லாபி வச்சிருக்காங்க.
ஆமா, லாபி இருக்கு.
இன்னொரு பக்கம் வன்னியர்களுக்கு ஒரு லாபி வச்சிருக்காங்க. ஆனால் தமிழர் தமிழர் தமிழ் அப்படின்னு நீங்கள் பேசிட முடியல. என்னன்னா தமிழருடைய ஒற்றுமை, தமிழ் சமூகத்தை சார்ந்த வரலாறு, இது எடுக்க முடியல.
தமிழ்.
பொன்னியின் செல்வன் ஒரு படம் வருது. அதை வந்து கல்கி அவர்கள் எழுதினது. அவருமே வந்து ஒரு செப்பு தகடையும் ஒரு கல்வெட்டையும் வச்சு தான் அவரும் கொஞ்சம் கதையெல்லாம் கொஞ்சம் புனைந்து இதெல்லாம் எழுதியிருக்காரு.
ஆமா.
ஆனால் அதை மணிரத்னம் அவர்கள் படமாக எடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் அதில் எவ்வளோ கேவலமாக இழிவாக கரிகாலனை வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க.
ம், ம்.
இதெல்லாம் ஏற்க முடியல.
இல்ல எடுக்கிற படம் நீங்க வரல வரலாறுன்னு எடுக்கிற எல்லா படங்களும் என்னன்னா, அஹ், தமிழர்களை இழிவுபடுத்துறது, தமிழ் சமூகத்தை இழிவுபடுத்துறது, இப்படிதான் இருக்கும்.
வரலாற்றை மறைக்கிறானா இல்லையா?
இப்ப இந்த தங்கலான் படத்திலேயே பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், ஆஹ், அதாவது அந்த விக்ரம் வந்து வீட்டுக்குள்ள அங்கே சேரி பறச்சேரின்னு சொல்லி இடத்துல இருக்கும்போது வெளியில இருந்து இன்னொரு ஜமீன்தார் வருவார்ல, ஜமீன்தார் எப்படி காட்டுவாங்கன்னா ஒரு சோழர் குடி, அதாவது அங்க அவங்க தான் வந்து ஆதிக்க சாதி, ஆதிக்க சாதி வந்து இவங்களை வந்து கட்டுப்படுத்துது.
ம் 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 ம்
அது ஒரு பிரிவினை மாதிரி நமக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இது என்ன அது ஒரு ஆக்வர்டா வந்து திணிச்ச மாதிரி இருந்துச்சு. அது அந்த அந்த ஜமீன்தார் பின்னாடி உள்ளவங்க எல்லாம் எல்லாருமே தலப்பாக்கட்டு கட்டியிருப்பாங்க, இவங்கெல்லாம் தலப்பாக்கட்டு கட்டியிருக்க மாட்டாங்க.
ம்
எவ்வளவு வந்து டீகோடிங் பண்ணி இவங்க இவங்க வேற அவங்க வேற அப்படின்னு சொல்லி அங்க. ஆனா அங்க நடந்தது உண்மை உண்மை கதைகள்ல என்னன்னா, அது வந்து சோழர்கள் இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து வடக்க நாயுடுகள் இந்த இந்த பகுதியில் ஆண்டது வந்து சோழர்கள் கிடையாதுல்ல, இந்த நாயுடுகள் நாய- நாயக்கர்கள் இவங்க தானே ஆண்டது.
ம்
அப்ப அதை நேரடியா பேசாம ஆஹ் கம்மியா வந்து அந்த ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆண்ட பரம்பரையை தான் நம்ம அடக்குனுச்சு.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க நாயுடு நாயக்கர்கள் இவங்க தான் பண்ணியிருக்காங்க, அவங்கள பத்தி தானே படம் எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா
படம் ரிலீஸ் ஆயிடுச்சா தங்கலான்?
தான் ரிலீஸ் ஆச்சு.
மூணு நாள் ஆச்சுல்ல, எல்லாரும் பார்த்துட்டாங்களா?
ஆ பார்த்துட்டோம்.
உலகம் முழுக்க ஒரு ஐம்பது கோடி ரூபா வசூலாச்சுன்னு போட்டாங்களே.
ஆமா ஆமா ஆமா
இப்போ அடுத்த படத்துக்கு ரஞ்சித் அவர்கள் போயிட்டார்ல.
ஆமா.
ஆனா நாயுடுகளையோ நாயக்கர்களோ இந்த மாதிரி செஞ்சாங்க, நீங்க படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்க.
ஆ பேச மாட்டாங்க.
ஏன்?
தமிழ் சமூகம் நீங்க எங்க இருங்க, நம்ம ஆண்ட பரம்பரை தமிழ்நாட்டுல வந்து நம்மளை வந்து ஆண்ட பரம்பரை அடக்குனுச்சு அடக்குனுன்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஆண்ட பரம்பரைன்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், தேவர், கவுண்டர், நாடார், செட்டியார், அந்த அந்த லிஸ்ட் மட்டும் தான் சொல்லுவாங்க தவிர இந்த தலித் பேசுறவங்க நாயுடு, நாயக்கர், தெலுங்கு ரெட்டி, ராவ், இது மாதிரி எந்த இந்த இந்த ஆண்ட பரம்பரையெல்லாம் வந்து தலித்துகளை வந்து ஒடுக்கலை, வாய் தவறி கூட பேச மாட்டாங்க.
ம்.
அப்ப இந்த படத்துலயும் அதே மாதிரி இன்டைரக்டா
நான் பாருங்க, அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் மேலேயே நம்ம மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். ஆனா அவர் எல்லா அரசியலும் பேசுவாரு.
அவருக்கு தமிழ்னா பிடிக்காது, அவருக்கு
இல்ல இல்ல எல்லா அரசியலும் பேசுவாரு. குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேச சொல்லுங்களேன்.
பேச மாட்டாரு. அவருக்கு தமிழே பிடிக்காதுங்க.
ம்.
ஒரு நான் முத்துக்குமாரோட இறப்பு நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன்.
ம்.
அதுல வந்து தமிழ் தமிழ்னு பேசிட்டு வராதீங்க, தமிழ் தமிழ் தமிழ்னு ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லி கோவத்துல பயங்கரமா பேசியிருப்பாரு.
இல்ல இல்ல நானே அண்ணன்ட்ட என்ன சொல்றேன்னா, தமிழ்ல படம் எடுக்காதீங்க, தமிழ்ல வசனம் வைக்காதீங்க, தமிழ் நடிகர்களே போடாதீங்க, தமிழ் சமூகத்தினோட வரலாறுன்னு சொல்லாதீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற தேட்டர்ல படத்தை ஓட்டாதீங்க.
ஆ ஆ
அப்புறம் தமிழ் பிடிக்காது அப்படிங்கும்போது வேற மொழியில படம் எடுத்துட்டு போவோம்.
காலா காலா படம் எடுத்தாரு. காலா படத்துல வந்து அட அதிகாரம் எல்லாம் தேவை அப்படின்னு பேசணும். ஆனா உண்மை வரலாறு என்ன? வரதராஜ முதலியார் தான் அங்க வந்து அங்க உள்ள மக்களுக்கு வந்து போராடினது, எல்லாம் அந்த மக்களுக்காக துணை நின்றது.
ஆனா நாங்க நாயக்கரா கட்டிடுறோம்.
ஆ ஆ ஆ
நாயக்கரையா அப்படின்னு வீட்டு வாசல்ல நின்று கத்துவோம். அதெல்லாம் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், சாதிய பிளவுபதம் வராது. அதே கமலஹாசன் தக் லைஃப்னு ஒரு படம் எடுப்பாரு, அதுலயும் சொல்லுவாரு சக்திவேல் ரங்கநாய நாயக்கரும்பாரு.
ம் ம்
அந்த நாயக்கர்னு திரும்ப ஒரு வாட்டி சொல்லுவார், அதுங்கெல்லாம் சாதி வந்துடுது.
ஆமா ஆமா
ஆனா தேவர் மகனோ சின்ன கவுண்டரோன்னு ஒரு படம் வைத்து அந்த சமூகத்துக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனையை படமாக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வலிக்கும், பிரச்சனை வந்துடும்.
ஆமா. இப்ப இதை பேசணும்னு வச்சுக்கீங்களேன், இப்ப நம்ம இதை பேசுறோம்னு வச்சுக்கீங்களேன், நீங்களும் ஆதிக்க ஆதிக்க சாதி.
ஆனா ம்
இப்ப தங்கலான் படம் நான் வந்து பார்த்தேன், ரொம்ப எதிர்பார்ப்பு. இப்ப காலாவும் எனக்கு பிடிக்கும், சர்பட்டா சார்பட்டா பரம்பரையும் பிடிக்கும், கபாலியும் பிடிக்கும், மெட்ராஸும் பிடிக்கும், ஆஹ் அட்டகத்தியும் பிடிக்கும்.
இல்ல அவரோட படைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆனா எல்லாமே பிடிக்கும்.
அது குறிப்பா சார்பட்டா பரம்பரைலாம் ரொம்ப போற்றக்கூடிய ஒரு திரைக்கதை.
அப்ப ஆமா ஆமா. ஆனா இந்த படத்தை நம்ம நல்லா இல்ல, இது எனக்கு புரியல, வந்து திரைக்கதை கொஞ்சம் இதா இருக்கு, உள்ள வந்து தேவையில்லாம புத்தர் சிலையை கொண்டு வர்றது நிறைய உள்ள ரொம்ப பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த இந்த இது புரியல, நீங்க புத்தகம் படிச்சுட்டு வாங்க, நீங்க வந்து அதை படிச்சுட்டு வாங்கங்கிறாங்க.
அண்ணன் என்னத்தை படிச்சிருந்தாரு?
புத்த இல்ல எனக்கு நம்ம சாதாரண மக்களுக்கு உட்காந்து வீட்டுல உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு படத்தை வந்து பாக்குறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அவனுக்கு என்டர்டெயின்மெண்டா வந்து பார்க்கணும். சினிமானா வந்து வந்தோமா ஒரு வந்து படத்தை பார்த்தோன்னே ஆயிரம் புத்தகங்களை நீங்க ஒருங்கிணைச்சு ஒரு திரைப்படமா வந்து எனக்கு புரியுற மாதிரி சொல்லணும். புத்தகத்தை படிக்காம இருக்க நேரத்தினாலதான் அவன் படம் பார்க்கவே வர்றான். அப்ப நீ புத்தகத்தை படிச்சு
இல்லை, அது சினிமாங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரலாற்றை உண்மையும் நேர்மையுமாக வரலாறுல என்ன நடந்ததோ, நம்ம என்ன படிச்சோமோ, நமக்கு முன்னோர்கள் இருந்தவர்கள் என்ன நமக்கு கற்பித்து கொடுத்தார்களோ அதை திரைப்படமாக எடுக்கணும்.
ஆமா.
இப்போ நான் ஒரு இயக்குனராக எத்தனையோ தயாரிப்பு அலுவலகத்துக்கு நான் போகிறேன்.
ம்.
போகும்போது கதையை சொல்லுவேன், கதையை கேட்பாங்க, நல்லா இருக்கும்பாங்க. யாரை வச்சு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, கேஸ்டிங்லாம் யார் பண்ணுறான்னு கேட்பாங்க.
எடுக்க போறீங்க. ஆ.
இவங்க உங்களை வச்சு பண்ணலாங்க அப்படின்ட்டு இருக்கேன். படத்தோட பட்ஜெட்டை கேட்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திரும்ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்க்கலாம்பாங்க. திரும்ப ரெண்டு மூணு நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, என்னங்க நீங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசியிருக்கிறீங்க, திராவிடத்தை வந்து வீழ்த்தணும்னு.
நீங்க இந்த பேட்டி இதுலலாம் பே- பேசுறதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், அந்த பேட்டியில் பேசுகிறேன்னா அந்த திராவிடத்தை வீழ்த்தணும்னு பேசியிருக்கீங்க, இப்படிலாம் பேசுறீங்க, அப்புறம் எப்படி உங்களை வச்சு நான் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும்? அப்புறம் நான் ஏன் இதை நான் முன்னாடி சொன்னேன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு நீங்கள் ஆதரவாக பேசுனீங்கன்னா உங்களை வச்சு படம் எடுத்துருவாங்க.
ம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நாயுடோ நாயக்கரோ அவர்களை வந்து புகழ்ந்து ஆ சக்திவேல் நாயக்கன் கவுண்டங்க மாதிரி ஒரு டயலாகை நீங்கள் வச்சு விட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, இது வந்து மறைமுகமாக அது உள்ள வாழைப்பழத்தில் ஊசியை சொல்றது மாதிரி ஏற்றிருக்காங்க அப்படின்னா எடுக்க வச்சிருவாங்க.
அந்த மாதிரி பேசணும். ம்.
ஆனால் தமிழ் மக்களினுடைய வரலாற்றையும் இந்த தமிழ்நாட்டில் சொல்லப்பட்ட கதைகள் எவ்வளவோ இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் ஐயா வீரப்பன் அவர்கள் இருக்கார், எங்கள் வனத்தை காத்தவர். அப்பேற்பட்ட வீரப்பனை வந்து சந்தன கடத்தல் வீரப்பன்னு சொல்லி நக்கீரன் கோபால் அவர்கள் பத்திரிகை மூலியமாக பிரபலம் ஆகிறாரு.
ஆமா.
அவரை தவறாக சித்தரித்து படம் எடுக்கிறாரு, பல கோடி ரூபாய்க்கு போகுது.
ம்.
ஆனால் இப்போ நான் ஐயா வீரப்பன் அவர்களுடைய உண்மையான விஷயம் என்ன, அவர் எப்படி வாழ்ந்தாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்தோம்னா இங்க எடுக்க விட மாட்டாங்க.
ம்.
முதல் விஷயம் தான்.
எடுக்க விட மாட்டாங்க.
ரெண்டாவது அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இருக்கு. இப்போ நாங்கள் எங்கள் மன்னன் பாரி மன்னன் வேல்பாரிங்கிற நாவலை வந்து நம்ம படமா எடுக்கிறோம்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை இங்கே எடுக்க விட மாட்டாங்க. இதுவே நீங்கள் திருமலை நாயக்கருடைய படத்தை வந்து படமா எடுக்க போறோம்னு சொல்லுங்களேன், டாப் ஆக்டர்ஸ் யார் வேணும் உங்களுக்கு, எவ்வளோ budget, hundred crores, okay two hundred க்ரோஸில் budget பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் பேசுவாங்க.
ம். ம். வீரபாண்டிய கட்டபொம்மனோட உண்மை கதையே வேற, ஆனா எடுத்தது வேற.
ஆ அதை எடுத்துடலாம். ஆ
ஆனா நம்மளுக்கு மனசுல பதிஞ்சது என்ன, சின்ன பிள்ளைலாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து மிகப்பெரிய, ஆமா ஆமா, அது மிகப்பெரிய வீரனா தான் நம்ம வந்து பார்க்கணும்.
இது மஞ்சள் அரைத்தாயா அந்த படம் தானே, சிவாஜி அவர்கள் வசனம் பேசுவார்.
இப்ப திரைப்படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். அதை வந்து தமிழ் சமூக தமிழ் சமூகத்திலேயே படம் எடுக்குது, தமிழ் சமூகத்துக்கே நீங்க படத்தை போட்டு காசு வசூல் பண்றது.
ஐயா நான் தமிழ் சமூகத்தை சார்ந்தே படமே எடுக்க வேணான்னு ஒரு கட்டத்துக்கு முடிவுக்கு வந்துட்டு, சரி கமர்ஷியலாக ஒரு படம் எடுப்போம், நம்ம முதல்ல கால் பதிக்கணும்னு அதான் பண்ணணும் முதல் பட இயக்குனராக அப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியலாக ஒரு கதையை கொண்டு போனால் கூட நமக்கு பெரிய பேக்ட்ராப் என்ன தெரியுமா, பெரிய ஒரு சர்க்கிள் என்ன தெரியுமா, தமிழ் தேசியவாதி தான்.
ம். நீங்க தமிழ் தேசியவாதிங்கிறனால. ம்.
நீ என்ன தமிழ் தமிழர்னு பேசுற, வன்னியரும் பறையரும் ஒற்றுமையா இருக்கணும்னு பேசுற, தேவேந்திர குல வேளாளர்களும் தேவர்களும் ஒற்றுமையா இருக்கணும்னு பேசுற, நீ இப்படிலாம் பேசுனா
ம். ம். அதாவது சங்கியா இருந்தா பிரச்சனை இல்லை, கருப்பு சட்டை போட்டிருந்தா பிரச்சனை கிடையாது, கருப்பு சட்டை ஊப்பி ஆஹ் திராவிடம் வந்தா பிரச்சனை இல்லை, ஒரு அம்பேத்கரிஸ்ட் தலித்திஸ்ட் மார்க்சிஸ்டா இருந்தா பிரச்சனை கிடையாது.
ஊப்பி ஊப்பியா இருந்தா பிரச்சனை இல்லை. ம் ம்
தமிழ் தேசியவாதியா பெரியாரிஸ்ட் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இது பெரியாரிஸ்டா சாரி பெரியாரிஸ்ட்டு.
தமிழ் தேசியவாதியா இருந்தா உங்களுக்கு சிரமமா இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் இங்கே பிரச்சனை. தமிழ் தேசியவாதியாக நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் சர்வைவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும். உண்மை அதுதான். நம்ம பார்க்குறவங்க ஆயிரம் விமர்சனம் நம்ம மேலே வைக்கலாம். ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் ஒரு பயணத்தை தொட்டு அந்த பயணத்தில் நடந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படிங்கும்போது அது எவ்வளோ பெரிய வழியை நமக்கு கொடுக்குங்கிறத காலம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி நம்ம ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம். அந்த பாதையில் கல் முள் எல்லாமே இருக்கும், வேறு வழி இல்லை. அதை தாண்டி நம்ம ஜெயிக்கணும்ல, ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு வைராக்கியம் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவோம்.
ம். பேக் டு தங்கலான் படத்துக்கே வரும். ரஞ்சித்தோட இந்த படைப்புகள்ல இந்த இந்த தங்கலான் வந்துச்சுல்ல, இதுக்கு முன்னாடி அதே மாதிரி மோகன்ஜி அவர்கள் வந்து பகாசுரன் படம் எடுத்தார். பகாசுரன் வந்து அவர் அதுவும் ஸ்கிரீன் பிளே, அவர் கொண்டு போன கதை விதம் இதெல்லாம் தவறு, அது வந்து சரியா அமையல. ஆனா அவர் சொல்ல வந்த கருத்து முயற்சி பண்ணது என்னன்னா, அந்த போன்னால பிரச்சனை இருக்கு, எல்லாரையும் நம்ம கவனிக்க, அது ஒரு தவ தவறான பெண்களை மட்டுமே அவர் பேசியிருக்காருன்னு வச்சுங்களேன், பெண்கள் கூட போன் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பிற்போக்கு தனம் தான்.
அது இப்போ எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ அண்ணன் இல்லை அண்ணன் மோகன்ஜி இருக்கார்ல, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கையில போனை கொடுத்தா கெட்டு போயிடுவாங்களா?
ஆனா இல்ல என்னன்னா அந்த ஆஹ் இல்ல அதுதான் அவர் அப்படியே எடுத்திருக்காரு. ஆனா என்னன்னா அந்த படத்தை பார்க்காமலே இதே தலித்தியவாதிகள் பெரியாரிஸ்டுகள் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அதாவது ரஞ்சித்தை பிடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த படத்தை பார்க்காமலே நல்லா இல்லைங்கிறாங்க.
ம் ம்
அந்த படத்தை பார்த்து இந்த படத்துல என்னென்ன குறை இருக்குன்னு சொல்லி பேசாம இந்த படத்தை பார்க்கறதே கிடையாது.
ம்
நான் எனக்கு தெரிஞ்ச சில பேர் இருக்கு படத்தை பார்க்கவே இல்லை, பார்க்காமலே படம் மொக்க, படம் நல்லா இல்லை, கொடுமையா இருக்கு, சரியில்லை அப்படின்னு பேசியிருக்காங்க. அந்த படத்துக்கு வந்து மியூசிக் நல்லா இருக்கும், சாம் சிஎஸ்ன்னு நினைக்கிறேன் அவரு அவர் போட்டிருப்பாரு. இது மாதிரி ஆமா ஆமா எவ்வளவு எவ்வளவு அழகான பாட்டு, அது சிலிர்க்கும் அப்படியே.
என்ன பண்ணல அந்த பாட்டு கூட சிறப்பு.
எனக்கு இறை நம்பிக்கைலாம் கிடையாது, ஆனா இசைக்குன்னு ஒரு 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 வைப் இருக்குல்ல. அப்ப ஆமா ஆமா அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம அதுல உள்ள நான் பேச பாசிட்டிவ் பேசணும், நெகட்டிவ் பேசணும்.
அந்த பழைய பாடல் அப்படியே ரொம்ப இன்னும் தத்ரூபமா ரீமேக் பண்ணியிருப்பாங்க.
வாடனாலே அடிப்போங்கிற மாதிரி மோகன்ஜி படம் எடுத்தாலே நல்லா இருக்காது, முத்தையா படம் எடுத்தாலே நல்லா இருக்காது. இப்ப சமீபத்துல கவுண்டம்பாளையம் வந்துச்சுல்ல ரஞ்சித் படம், அதெல்லாம் விமர்சிக்கக்கூடிய கருத்து தான்.
ரஞ்சித்
அந்த மாதிரிலாம் படம் வர வரக்கூ வரக்கூடாதுங்கிறது.
இல்லைங்க. இப்ப நீங்க பாருங்க,
ஆனா நீங்க இப்படி தங்கலான் போட போன்ற படங்கள் வரலாறு ரீதியா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுல வந்து தமிழர்களுக்கு ஒற்றுமை பேச ஒற்றுமை இல்லாம தமிழர்களை பிரித்தாளுற மாதிரியே வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பண்றது.
இல்ல அதைத்தான் இல்ல அதைத்தான் சொல்ல வரேன். என்னன்னா, இந்த சமூகத்தை சார்ந்த இயக்குனர் படம் எடுக்கிறாருன்னா அடுத்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரியும் அந்த சமூகத்தை கெட்டவர்களாக காட்டுற மாதிரி படம் எடுத்துறது.
ம். ம்.
ஏன்னா இந்த சமூக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நான் இந்த சமூகத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு எடுக்கிறது.
ஆமா. இல்ல பயமா இருக்கு. தங்கலான் படம் வந்து நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலே பயமா இருக்கு. ஏன்னா உடனே சா நீங்க வந்து அப்ப நீங்க சாதிவாதியா? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு.
ம்
ஒரு டீ கடைக்கு போனேன்.
ம்
ஒரு தெரிஞ்ச டீ கடைக்கு போகும்போது அவர் கேட்டார், தங்கலான் படம் பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆ படம் பார்த்துட்டேன், காலையிலே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கா அப்படின்னாரு. இல்லை திரைக்கதை ஒரு மாதிரி இதாக இருக்கு, எனக்கு சரியா கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் கேட்ட அடுத்த வார்த்தை என்னதுமா, நீங்க எந்த ஊர் அப்படின்னு.
ஊரை வச்சே கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஊரை வச்சு நான் என்ன ஜாதி, நீங்க எந்த ஊர் அப்படின்னாரு.
ம் ம்
எனக்கு டக்குன்னு தூக்கி அவர் அப்ப இவர் வந்து பாரஞ்சித்து பிடிக்கும் போல அப்படின்ட்டு மறுபடியும் வந்து சொன்னார்.
ம்.
ஊரு பேர் சொன்னோடனே அவரு ஒரு ஊர் பேர் சொன்னார். அவர் நார்த் தமிழ்நாடு இங்க இங்க சொன்னார். சொன்னதுக்கு ஒரு படத்துல வில்லனே இல்லைங்க, எனக்கு வந்து எதுவுமே புரியல, வில்லன் ஸ்ட்ராங்கான வில்லன் இருந்தா தானேங்க கதையே போகும் அப்படின்னு. அதுல வந்து பஞ்சமன் பேசுறாங்க, பூணூல் பத்தி பேசுறாங்க, நிறைய அந்த துரை அண்டசாதி அதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுதாங்க வில்லன் அப்படிங்கிறாரு. எப்படி எடுத்துட்டு போறேன்னு தெரியல. அதாவது ஊரை கேட்டு நீ என்ன சாதின்னு முடிவு பண்றதுக்கும், இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல எங்களை வந்து ஒடுக்குறாங்க நசுக்குறாங்கன்னு சொல்லும்போது, இதுவும் ஒரு விதமான சாதி தான்.
இல்லை, அதே தங்கலான் படத்துல ஒரு வசனம் ஒன்று வச்சிருப்பாரு அண்ணன் ரஞ்சித் அவர்கள்.
ஆமா.
ஒரு வசனம் வச்சிருக்காரு. என்ன வசனம்னா, யாருமே இந்த சமூகத்துல தான் நான் பிறக்கணும்னு விருப்பப்பட்டு பிறக்கிறது இல்லை, வேண்டி விரும்பி கேட்டும் பிறக்கிறது இல்லை, பிறந்துட்டோம் என்ன பண்றது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அதான் நீங்க உண்மையான நிலை, அதான் உண்மை.
இல்ல அது உண்மைதான். சயின்ஸ் அறிவியலா தான் உண்மை, அதை ஏத்துக்கிறோம்.
ஆமா, யாருமே வந்து பிறக்கும் போது நான் வந்து இந்த இடத்துல இந்த ஊர்ல இந்த மாநிலத்துல இவங்களுக்கு தான் நாங்க குழந்தையா பிறக்கணும்னு யாருமே பிறக்கிறது இல்லை.
ம். ம்.
யாருமே வேண்டி விரும்பியும் தன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுப்பதில்லை. அவங்கவுங்க பிறந்துட்டாங்க, அவங்கவுங்க வாழ்றாங்க. அது ரொம்ப சூப்பரா அற்புதமா அந்த விஷயத்த சொல்லியிருப்பார். அந்த வசனத்துல செலுத்தக்கூடிய கவனத்தையும் அந்த மேக்கப்லையும் அந்த காஸ்டியூம்லையும் செலுத்தின கவனத்தை அண்ணன் ரஞ்சித் வந்து திரைக்கதையில செலுத்தியிருந்தாருன்னா தங்கலான் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பா வந்திருக்கும்.
திரைக்கதையில செலுத்தியிருந்தா நல்லா இருக்கும். ம்.
அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
இல்ல அந்த படத்துல நிறைய என்னன்னா அவங்க அந்த ஆராத்தி வந்து
இந்த திரைக்கதையே இல்லை, திரைக்கதை வலு இல்லைனாலே படம் வந்து சுவாரஸ்யத்தை குறைச்சிரும். அப்போ பாருங்க, இப்ப தொண்ணூத்தி மூணுல ஸ்டீவன் ஸ்பீ ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் அவர்களுடைய இயக்கத்துல ஜுராசிக் பார்க் படம் வருது.
ஸ்டீவல்.
அந்த ஜுராசிக் பார்க் படத்தை நீங்க இன்னொரு முறை தமிழ்ல நீங்க பாருங்க, ஸ்கிரீன் பிளேனா என்னங்கிறது அவ்வளவு அற்புதமா சொல்லியிருப்பாரு.
ஆமா.
என்னன்னா, படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேருந்து இறுதி வரைக்கும் ஒரு இடத்துல கூட லாஜிக் மிஸ்டேக்ங்கிறத நம்ம கேட்கவே முடியாது, பார்க்கவும் முடியாது.
ம்.
முதல் விஷயம். அதற்கடுத்து பாகுபலி படம் பாருங்க. பாகுபலி படத்தும் வந்து மிக இந்த அளவுக்கு வெற்றியா கொண்டாடிட்டாங்க மக்கள்னா திரைக்கதை வந்து இருக்கும். ஒரு வில்லனையும் ஒரு வில்லனையும் இன்னொரு வில்லனையும் நேருக்கு நேராக மோத வச்சிருவான்.
ஆமா, ஸ்கிரீன் பிளே தான்.
ஒண்ணும் இல்ல, பாகுபலியோட இரண்டாம் பாகம் பாருங்க, ஸ்கிரீன் பிளேல மிரட்டி இருப்பார் ராஜமௌலி. ஏன் பாகுபலி திரைப்படத்தை ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடியதுன்னா திரைக்கதை இருந்தது. அதுல முதல் காட்சி, முதல் படம் ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல பல்வாள் தேவன் எவ்வளவு பெரிய வீரன் என்பதை காட்ட வேண்டும். அப்போ ஒரு சின்ன டைலாக் வச்சிருப்பாங்க, ஐயா காட்டெருமை வந்து மூணு நாள் தான் ஆச்சு, இன்னும் அடங்க மறுக்குது அப்படின்னா விட்றா பாத்துக்கலாம் அப்படின்னா அந்த காட்டெருமை அடக்குற சீன்ல பல்வாள் தேவன் என்பவன் எவ்வளவு பெரிய வீரன் என்பதை காட்டிடுவான்.
பல்வாள் தேவன் யாருன்னு
முதல் விஷயம் பாருங்க. அடுத்து திரும்ப அந்த காட்டெருமை மிரளும் போது உடனே என்கிட்ட நீ திமிரி எழுதுனா உன்னை நான் சாவடிச்சிருவான்னு அந்த காட்டெருமையை சாவடிச்சிருவாரு. இந்த பக்கம் பிரபாஸ் அந்த பாகுபலியுடைய பையன், அவருக்கு ஒரு கேரக்டர் வச்சிருப்பான். வளர்த்த தாய், தன்னுடைய வளர்த்த தாய்க்காகவே தெய்வத்தையே அசைத்து பார்க்கக்கூடியவன் இவன், அந்த மகன். அப்படின்னா நான் அந்த சிவனுடைய சிலையை உடைத்து தெய்வத்தோடய நான் மோதுறேன் என்னுடைய வளர்த்த தாய்க்காக. அப்ப என்னை பெத்த தாய்க்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். அப்ப என்னுடைய தாய் வந்து பல்வாள் தேவன் கிட்ட வந்து அடிமையாக இருக்கிறாள் என்பதை வந்து உணர்ந்துட்டு அந்த அம்மாவை மீட்க போவாங்க.
பல்வாள் தேவன்
ஒரு விஷயம். அதே போல இன்னொரு விஷயமும் கன்வே பண்ணியிருப்பாங்க.
இவங்க தமன்னா வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டரு ஒரு போராளியான ஒரு கேரக்டர்.
ம்.
அந்த போராளி என்போல் ஒரு பெண் என்போல் போராளியாக இருந்தாலும் அழகாக இருக்கலாம்ங்கிறத ஒரு காட்சிப்படுத்தியிருப்பாரு.
ம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய நோக்கம் என்பது வேறு, நான் அதை நோக்கி போகணும்னா உடனே தமன்னாவுடைய கையில ஒரு கயிறு இருக்கும், அதை கட்டிட்டு அந்த கயிறு எடுத்து இவர் கட்டிப்பார். அப்போ என்னன்னா, நீ என்னுடைய மனைவி ஆயிட்ட அப்படிங்கும் போது உன்னுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, நீ அதிலிருந்து ஒதுங்கிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா போவார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியும் அந்த அம்மா அப்படின்னு. ஒவ்வொரு காட்சிகளையும் நீங்க பாருங்க, பாகுபலியில அடுத்தடுத்த சீன் என்ன நடக்க போகுது, நேருக்கு நேராக மோத வைப்பாங்க. அப்ப எப்படின்னா, இப்போ இரண்டாம் பாகத்துல பாருங்க, ம் இல்ல இல்ல இரண்டாம் பாகத்துல பாகுபலியை வந்து இளவரசராக முடிசூட வைப்பாங்க.
ஏ- என்ன என்ன கொடுமைன்னா, அப்படி ஒரு அரசன் இருந்தா அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னே இல்லை, கிடையாது.
அந்த அனுஷ்காவுடைய பிரச்சனையினால அங்க ராணா வந்து முடிசூடிடுவாரு. அந்த இடத்துல ராணாவுக்கு முடிசூடிட்டான். இப்போ பாகுபலிக்கு ஒரு வைப் கொடுக்கணும். அப்ப என்ன கொடுக்கணும்னா, ஒட்டுமொத்த இருக்கக்கூடிய க்ரௌடை என்ன பண்ணுவாங்க, பாகுபலின்னு கத்துவாங்க. யானை படை வந்து மிரளும், குதிரை படை வந்து இதெல்லாம் பண்ணும். அதெல்லாம் அந்த காட்சி பண்ணியிருக்க விதம் இருக்குல்ல, அதுதான் ஸ்கிரீன் பிளே. அந்த ஸ்கிரீன் பிளே தான் தங்கலான்ல இல்லை.
தங்களால மிஸ் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆகல.
மிஸ் ஆயிடுச்சு.
இப்ப பொய்யே சொன்னாலும் அங்க வந்து கனெக்ட் ஆகும்.
ம்.
ஆஹ் பாகுபலி வந்து முழுக்க முழுக்க பொய்யா புனையப்பட்ட படம். அதே மாதிரி கேஜிஎஃப்பும் முழுக்க முழுக்க அதாவது வரல, உண்மையா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா பொய் தான்.
ம். ம்.
ஆனா தங்கலான் வந்து உண்மை கதை, உண்மையா நடந்த கதைகள்லாம் நம்ம கொஞ்சம் சின்ன புனை
இல்ல உண்மையிலேயே ஒரு வரலாற்றை நீங்க சொல்லணும்னா ஒரு ஹீரோவை பெரிய அளவுல மாஸ் ஹீரோவா நீங்க காட்டணும்னா அந்த ஹீரோக்கு ஹீரோவை விட பலசாலியாக வில்லன் இருக்கணும்.
வில்லன் இருக்கும்.
இப்ப தனி ஒருவன் ஒரு படம் ஜெயிக்குதுன்னா இங்க இருக்கிற ஜெயம் ரவியை விட அரவிந்த் சாமியோட கேரக்டர் பலமா இருக்கும். பாகுபலியில வந்து பாகுபலியோட கேரக்டரை விட ராணாவுடைய கேரக்டர், அந்த கேரக்டர் ரொம்ப அழகா வடிவமைப்பு முடியும். அப்ப வில்லனை நீங்க கரெக்டா பண்ணணும். நீங்க நீங்க சொன்ன மாதிரி தங்கலான்ல வில்லன் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இல்லையே, வில்லனை யாருன்னே தெரியலையே.
எனக்கு வில்லன் வில்லன் யாருன்னே தெரியல எனக்கு. என் மனசுக்கு பட்டது, எனக்கு மனசுக்கு பட்டது ஒரு வில்லனா காமிச்சது வந்து இந்த ஆண்ட பரம்பரைகளை தான்.
பார்க்க போன நம்ம தான் வில்லன். இல்ல அதான் பார்க்க போன நம்ம தான்.
அதாவது அந்த ஜாமீன், ஆஹ் நம்ம தான் பாகுபலி, நம்மள மாதிரி தான் பாகுபலி.
ஆமா,
அப்ப ஆஹ் அது போல இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம்.
பாக்குறவன் பலிங்கிற மாதிரி.
அதாவது தங்கலான் படத்தை வந்து விமர்சிச்சா வந்து சாதி வெறின்னு சொல்றது வந்து ரொம்ப என்ன சொல்றது, இது இப்படிலாம் போணுச்சுன்னா எதுவுமே பேச முடியாது.
இல்லைங்க, சார்பட்டா இல்ல சார்பட்டா பரம்பரை படம் வந்தது, அதுல அந்த அளவுக்கு
அப்ப அப்ப நம்ம சார்பட்டா சொன்னீங்களே, சார்பட்டா பரம்பரை நல்லா இருக்குன்னு சொல்லும் போது நம்மளாம் நல்லவன்.
இல்ல அதை தான் சொல்றேன். சார்பட்டா படத்துல வந்து இதே தமிழ் பிரபா தான் ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாரு, அவரும் ரஞ்சித் அண்ணனும் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அவ்வளோ அற்புதமா இருக்கும் ஸ்கிரீன் பிளே. ஒவ்வொரு கேரக்டரும் வேம்புலி கேரக்டரா இருக்கட்டும், அது இன்னும் படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
உம்
ஆனா அந்த Rangan character, Vembuli character, dancing Rose character, அந்த ஒவ்வொரு கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல நிற்கிது இல்லை.
ஆமா ஆமா.
அந்த கேரக்டரை வடிவமைப்பு பண்றது தான் மனசுல ஆழமா நிற்கும். திரைக்கதையில அவ்வளோ கவனம் செலுத்தியிருப்பாங்க. அந்த கவனம் இதுல இல்லை. அதை நாங்கள் சொன்னோம்னா தப்பா தெரியுறோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
நட்சத்திரங்கள் நகர்கிற மாதிரி போயிடுச்சு இந்த படம்.
அவ்வளோதான். சரி, இதே போல நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம்.
சரி,
அடுத்த ஒரு கண்டென்ட்டை சீக்கிரமாக கொண்டு வருவோம்.
எடுத்துக்கோ. நன்றி.
நன்றி.